Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் muthukumar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பாமக தலைவர் ramadoss அவர்கள் இன்னைக்கு இன்றைய தினம் கூட்டிய அந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் பல்வேறு பாமக முன்னணி நிர்வாகிகள்லாம் கலந்துக்கல. குறிப்பாக பார்த்தோம்னா அன்புமணிக்கும் ராமதாஸுக்கு இடையமான ஒரு சண்டையினுடைய காரணமாக தான் இந்த மாதிரியான சம்பவம் நடக்கிற மாதிரியான பல்வேறு கருத்துக்களை வந்து அரசியல் விமர்சகர்கள் வந்து கூறிக்கிட்டு இருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா அது ஒரு கூட்டணிக்கான பேரம் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து வருது. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் இருக்கிற பணிப்போர் வந்து இப்போ தொடங்கலை. அது ரொம்ப நாளாகவே அவங்க குடும்பத்துக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. ரொம்ப குடும்பம் அவங்க குடும்பத்துக்குள்ள ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்கு. தன்னுடைய மகனுடைய மகளுடைய வழி மகள் வழி பேரனை வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வரதுக்கு அவர் முயற்சி எடுக்கிறாரு. அதை ராம அன்புமணி தடுக்கிறாரு. அப்போ நீண்ட காலமாகவே அவர் வந்து எப்படி ஓபிஎஸ்க்கு பின்னாடி எடப்பாடி கத்தி வச்சுக்கிட்டு இருந்தாரோ, எடப்பாடிக்கு பின்னாடி ஓபிஎஸ் கத்தி வச்சுக்கிட்டு இருந்தாரோ, அது மாதிரி தான் இவங்க ரெண்டு பேருக்கு பின்னாடி இவங்க ரெண்டு பேரும் கத்தி வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாயிருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான நிர்வாகிகள் வரல. வெறும் பதினெட்டு பேர், இரநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் இருக்கிற இடத்துல வெறும் பதினெட்டு பேர் தான் வந்திருக்காங்க. இது ராமதாஸுக்கு அவமானம் தான். ஆனால் களைப்பு காரணமாக வரல அப்படின்னு அவர் திசை திருப்புறாரு. இங்கே உண்மையிலே அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னா அதிகார பேரம் தான். முழுமையாக கட்சியை வந்து அன்புமணி கைப்பற்றிட்டார். நீண்ட காலமாகவே இவர் வந்து தன்னுடைய மகள் வழி பேரனை உள்ள கொண்டு வரன்ற நோக்கத்தில் செயல்பட்ட காரணத்தில் அவர் புரிஞ்சுக்கிட்டு தனக்கு ஆதரவான மாவட்ட செயலர்கள், தனக்கு ஆதரவான மாநில நிர்வாகி, தனக்கு ஆதரவான செயற்குழு உறுப்பினர்கள்னு அவர் நியமிச்சிட்டாரு. அப்படி நியமிச்சதன் காரணமாக இதெல்லாம் அவர் கண்டுக்கல. இவர் அன்புமணியை மட்டுமே கண்டு அன்புக்கணி அன்பு மட்டுமே கண்டிச்சுக்கிட்டு இருந்தாரு. அன்பு அன்புமணி என்ன செஞ்சாருன்னா மிக தெளிவாக அவருக்கு தேவையான நபர்களையெல்லாம் பொறுப்புல நியமிச்சதுனால இன்னைக்கு ramadoss கட்சியை நிறு தொடங்கிய நிறுவனர் ramadoss. இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு கிராம கிராமமா போய் வன்னியர் மக்களை அமைப்பாக்க முயற்சித்தவர். அப்ப உண்மையிலே அவர் கடந்த காலங்களில் வந்து அவர் அவருடைய உழைப்பு கடுமையான உழைப்பு தான். வன்னியர் மக்களை திரட்டுவதற்கு அவர் கடுமையாக உழைச்சிருக்கிறாரு. கண்ணி வன்னியர் மக்களை வந்து அமைப்பாக்குறதுக்கு முயற்சி பண்ணி அவர் அமைப்பாக்கியிருக்கிறாரு. ரொம்ப கடுமையான உழைப்பெல்லாம் செலுத்தி அவர் இன்னைக்கு அமைப்பாயிருக்காரு. ஆனா அவர் மகனுக்கு என்ன அவர் அரசியலை சொல்லி கொடுத்தாருன்னா வெறுமனே பணமும் ஜாதியை தான் சொல்லி கொடுத்தாரு. அவர் அந்த ஜாதி உணர்வையும் பணவெறியமும் ஊட்டினதுனால ஊட்டுனதுடைய விளைவு தான் தன்னுடைய மாவட்ட செயலாளர்களை, மாநில நிர்வாகிகளை, செயற்குழு உறுப்பினர்களுக்கு அதே போதையை ஊட்டி இன்னைக்கு அன்புமணி தன்வசப்படுத்திட்டார். ராமதாஸை அனாதையாக்கிட்டார். ஆனா ஜாதியும் அந்த பணவெறியும் ராமதாஸை வீழ்த்திருச்சு, அன்புமணி மூலமாக வீழ்த்துச்சு. அன்புமணியை தொண்டர்கள் இதே ஜாதியமும் பணத்தையும் வைத்து வீழ்த்துவார்கள். கூடிய விரைவில் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற கட்சி ஒன்று இருக்காது. ரெண்டாயிரத்தி இல்ல நான் எதாவது உண்மைதான் யதார்த்தத்தை தான் சொல்றேன்.
இல்லை, இது ஒரு வியூகமா இருக்கு இல்லையா?
இதுதான் நடக்கும். இது இயற்கை விதி, இது மாறாது. ஏன்னா நீங்க எந்த சித்தாந்தத்தையும் வச்சு திரட்டல. வன்னியர் மக்களுக்கான வன்னியர் மக்களுக்குன்னு ஏதாவது கொள்கையை தயார் பண்ணிருக்கீங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஒரு அம்பேத்கரையும் பெரியாரையும் மார்க்சியும் வச்சிருக்கீங்க, அந்த சித்தாந்தத்தையாவது அவங்களுக்கு அந்த தொண்டர்களுக்கோ அல்லது அந்த கட்சி நிர்வாகிகளுக்கோ நீங்க புகுத்திருக்கீங்கன்னா புகுத்தலாம். நீங்க என்ன புகுத்திருக்கீங்கன்னா ஜாதி வெறியை தான் புகுத்திருக்கீங்க, பணத்தாசை காட்டிருக்கீங்க, சந்தர்ப்பவாதத்தையும் பிழைப்புவாதத்தையும் தான் கட்சியினுடைய கொள்கையாகவே வச்சிருக்கீங்க. அப்ப இந்த சந்தர்ப்பவாதம் பிழைப்புவாதத்தினுடைய கொள்கை என்னவா மாறும்னா, பெரும்பான்மை நிர்வாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு என்ன நடக்க போகுதுன்னா, பெரும்பான்மையான நிர்வாகிகள் ஒரு புறம் திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி, இன்னொரு புறம் பாஜகவை நோக்கி இது நகலப்போகுது.
இல்ல இது நீங்க சொல்ற இல்ல நீங்க சொல்றத பார்த்தா ஒரு சிண்டே அணி மாதிரில இருக்கு.
இதுதான் நடக்க போகுது,
சிண்டே ஆஹ் மக
இதுதான் நடக்க போகுது. அப்படிதான். அதாவது அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியிலேயே இருக்க போறதில்லை, அன்புமணியோடய இருக்க போறதில்லை, ராமதாஸோடய இருக்க போறதில்லை. அப்பயுமே சண்டைக்குள்ள நம்ம இதுக்கு இதுல போய் மாட்டிக்கிட்டு நம்முடைய பொருளாதாரத்தை இழக்கணும். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு எம்எல்ஏக்கு மேல இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு வெறும் நான்கு எம்எல்ஏக்கள் தான். அதுவும் கூட கூட்டணியில தான். இப்போ தனிச்சே நாங்கள் படுத்துக்கிட்டே ஐம்பது தொகுதியில் ஜெயிப்போம் அப்படின்னு ஒரு வாய்ச்சவடால் விடுறாரு. அதெல்லாம் இப்போ அவருடைய நிலைமை வேறு. வட மாவட்டங்கள்ல முழுக்க முழுக்க ஆஹ் இன்னும் சொல்ல போனால் வன்னியர் மக்களே விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இணையக்கூடிய ஒரு சூழல் வந்து அங்கே மாறிடுச்சு. ஏன்னா இவங்களுக்கு வந்து அம்பேத்கரையும் பெரியாரையும் மார்க்ஸையும் வெறும் படமா வச்சிருக்கிறாங்க. சித்தாந்தங்களை மக்கள்கிட்ட சொல்றது நீங்க என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இது மாதிரி கட்சிகள் பல கட்சிகள் காணாம போயிருக்கு. உதாரணத்துக்கு நீங்க புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி எடுத்துக்கலாம். புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி அந்த மக்கள்கிட்ட அம்பேத்கரை கொண்டு போய் சேர்க்கல, பெரியாரை கொண்டு போய் சேர்க்கல, மார்க்ஸை கொண்டு போய் சேர்க்கல, எந்த ஒரு சித்தாந்தத்தையும் கொண்டு போய் சேர்க்கல. எப்படி ராமதாசும் அன்புமணி ஜாதியை மட்டுமே மையப்படுத்தி சந்தர்ப்பவாத பிழைப்பவாத சித்தாந்தங்கள் சிந்தனைகளை தொண்டர்களுக்கு ஊட்டுகிறார்களோ அதே போலதான் புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி செஞ்சார். இன்னைக்கு புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி திமுக கூட்டணியில பத்து தொகுதி பெறக்கூடிய அளவுக்கு பலம் வாய்ந்த நபரா இருந்தார். இன்னைக்கு எங்க இருக்கிறார்? அவரே ஜெயிக்க முடியாது. வெறும் ஏழாயிரம் ஓட்டு ஐயாயிரம் ஓட்டு கூட வாங்க முடியாத நிலைமைக்கு போயிட்டார்.
கடந்த தேர்தலில் ஆறாயிரத்தி ஐநூறு ஓட்டு தான்.
ஆஹ் ஆறாயிரம் ஓட்டு தான் வாங்கி, அதான் சொல்றல, அவரால் பத்தாயிரம் ஓட்டு கூட வாங்க முடியாத நிலைமைக்கு போயிட்டாரு.
இல்ல இது கிருஷ்ணசாமி
இல்ல என்ன காரணம்னா, நீங்க வந்து தமிழ்நாடு ஓரளவுக்கு பக்குவப்படுத்தப்பட்ட மண். தமிழ்நாட்டு இளைஞர்களும் சரி தமிழ்நாட்டு மக்களும் சரி ஓரளவுக்கு அரசியலை புரிதலை உள்வாங்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, குறைந்தபட்சம் நீங்க வந்து ஒரு சித்தாந்த ரீதியாக தான் நீங்க திரட்டணும். அப்படி சித்தாந்த ரீதியாக திரட்டாத நபர்கள் இப்படிதான் காணாம போவாங்க. இது இயற்கை விதி. இது வந்து ஜோ ஜோதிடம் இல்லை, மற்ற வந்து கணிப்பு கிடையாது. முழுக்க முழுக்க இயற்கையின் விதி.
இல்லைங்க சார், இப்போ நீங்க சொல்றது வந்து மற்ற கட்சிக்கு பொருந்தலாம், கிருஷ்ணசாமிக்கு பொருந்தலாம். ஆனா வட மாவட்டத்துல விசிகே விசஸ் பாமகன்னு இருக்க சூழல்ல எப்படி அந்த மக்கள் விட்டு போக மாட்டாங்களா?
இப்ப வந்து அம்பேத்கரிய அங்க ஒரு தேவைப்பட்டது. அம்பேத்கரியத்தை அந்த மக்களுக்கு அங்க வந்து பாத்தீங்கன்னா அடங்க மறுக்கணும், அத்துமீறணும் அப்படிங்கிறது எதுக்காக சொல்லப்பட்டதுன்னா அடக்கி வைத்ததுனால சொல்லப்பட்டது. இது திருமாவளவன் வந்து அந்த மக்கள்கிட்ட சொன்னார், நம்ம அடக்கி வச்சிருக்கிறோம், இந்த நம்மளை அடக்கி வச்சிருக்காங்க, அதை நம்ம அத்துமீறி நம்முடைய விடுதலையை பெறணும்னு சொல்றது. அதற்காக போய் சும்மா தூங்குறோம்னா பூரா உசுப்பி அடிக்கணுன்றது இல்லை, நோக்கம் அந்த நோக்கம் இல்லை. அப்ப யார் என்னை அடிமை சொல்றானோ அவனுக்கு எதிராக நான் போராடுறது அப்படிங்கிற அடிப்படையில் அவர் திரட்டினார். அவர் ஒரு சித்தாந்தத்தை கொண்டு போய் சேர்த்தாரு. அம்பேத்கரியம், பெரியாரியம், மார்க்சிய சித்தாந்தங்களை சேர்த்தாரு. இங்கே போலி தமிழ் தேசியவாதிகள் தோலுரிச்சாரு. இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போலி தமிழ் தேசியவாதிகளுக்கு பின்னாடி அந்த குறிப்பிட்ட பட்டியலின மக்கள் போக முடியாத ஒரு நிலையை அவர் சித்தாந்த ரீதியாக மக்களை திரட்டி இருக்கார். அப்ப அந்த சித்தாந்தம் இன்னைக்கு நிக்குது. புதிய தமிழ் கிருஷ்ணசாமி திருமாவளவன் திமுக கூட்டணியில வந்து பாத்தீங்கன்னா பத்து பத்து தொகுதி வாங்கக்கூடிய அளவுக்கு பலம் வாய்ந்தவர்களா இருந்தாங்க. சித்தாந்தத்தை கொண்டு போய் அந்த மக்களிடம் சேர்த்த திருமாவளவன் களத்தில் நிற்கிறாரு. சித்தாந்தத்தை கொண்டு போய் சேர்க்காம வெறும் ஜாதி பெருமையை மட்டும் சேர்த்து கொண்டு சந்தர்ப்பவாத பிழைப்பவாத அரசியல் கொண்டு போய் சேர்த்த கிருஷ்ணசாமி இன்னைக்கு தோத்து போயிட்டாரு. தன் மகன் சி எம் கிருஷ்ணசாமி கொண்டு வந்திருக்காரு. பிராய்லர் கோழி மாதிரி ஒருத்தர் கொண்டு வந்திருக்காரு, தன்னுடைய மகனை கொண்டு வந்திருக்காரு. அவர் மகன் பேசுறதை பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே வழங்காது.
இவர் இந்த மக்கள்கிட்ட என்ன பேசுவாருன்னா, ஒரு ஏதாவது ஒரு கருத்தை சொல்லிட்டு புரியுதான்னு கேட்பாரு. அப்ப இவர் அந்த மக்களை என்ன மனநிலையில வச்சிருக்காரு, அந்த மக்களை பத்தி இவருக்கு என்ன புரிதல் இருக்கு. அப்ப வெளியே வந்து நம்மெல்லாம் நாடாண்டவர்கள், நம்ம நம்ம வந்து உழவுல பெரிய ஆளு அப்படி இப்படின்னு பேசி ஜாதி வெறுமனே ஜாதி பெருமை பேசி அந்த மக்களை வீழ்த்தியவர் கிருஷ்ணசாமி. அதே போல ஜாதி பெருமையை பேசி இன்னைக்கு இந்த மக்களை வன்னியர் மக்களை வீழ்த்தியவர் அன்புமணியும் ராமதாசும். ரெண்டு பேருமே அப்ப ரெண்டு பேருமே. அப்ப இவருடைய நோக்கம் பெற்றி தான். இப்ப நம்ம தமிழ்நாட்டில் வந்து பாஜக அப்படின்ற ஒரு கட்சி வந்து நோட்டாவை தாண்ட முடியாத ஒரு நிலையை தமிழ்நாட்டு மக்கள் உருவாக்கி வச்சிருக்காங்க. இங்கே இந்து முஸ்லீம் கிறிஸ்தவருடைய ஒற்றுமை என்பது இருக்கும், ஜாதிய பிரச்சனை இருக்குன்றது மாற்று கருத்து இல்லை. இந்து முஸ்லீம் பிரச்சனை கிறிஸ்தவர் பிரச்சனை வரவே வராது, மத ரீதியான மோதல் இங்கே வராது. ஜாதி ரீதியான மோதலுமே தொண்ணூத்தி ஆறுக்கு முன்பு இருந்த பிரச்சனை இப்போ கிடையாது, ரெண்டாயிரத்துக்கு முன்பு இருந்தது இப்போ கிடையாது, குறைந்திருக்கு. மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் குறைந்திருக்கு, எண்ணிக்கை நிறைய குறைஞ்சிருக்கு. ஒன்று ரெண்டு அங்கங்கே வருது. இதை வந்து பூதகரப்படுத்துவாங்க சில சாதியவாதிகள், சில தலித்திய வறட்டு தலித்தியவாதிகள், அப்படிதான் நான் சொல்லணும். வறட்டு தலித்தியவாதிகள், போலி தமிழ் தேசியவாதிகள். சின்ன ஒரு பிரச்சனை வந்தால் கூட உடனே திமுக எதிராக ஒரு அதை ஒரு பிரம்மாண்டமாக காட்டக்கூடிய ஒரு சூழல் அன்னைக்கு உருவாக்குறாங்க. ஆனால் உண்மையிலே தமிழ்நாட்டில் எவ்வளோ குறைஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் தமிழ்நாட்டு அரசியல், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசியல், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அரசியல், பெரியார் இயக்கங்களுடைய பங்களிப்பு, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பங்களிப்பு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியாருடைய பங்களிப்பு, அவருடைய பங்களிப்புக்கு பிறகு வந்தது ஒவ்வொன்று ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் அப்படி மாறி மாறி வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நிறுத்தியிருக்கு. அப்ப இந்த சமூக நீதி மண்ணில் ஜாதிய பெருமை பேசக்கூடிய புதிய தமிழ் கிருஷ்ணசாமியாக இருந்தாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணியாக இருந்தாலும் சரி, ராமதாஸாக இருந்தாலும் சரி, வீழ்ந்து வீழ்வார்கள். எப்படி வீழ்வார்கள்னா, அதான் சொல்றோம்ல, சந்தர்ப்பவாதத்தை தன் மகனுக்கு கற்றுக் கொடுத்தார், மகன் அப்பாவை வீழ்த்தினார். பதவி வெறி, அந்த பதவி வெறி பண வெறியில வீழ்த்திட்டார்.
இல்ல இப்ப அதுல அவருடைய மாநாட்டிலே என்ன சொல்றாருன்னா, இனிமே கூட்டணி வந்து நான் தான் முடிவு பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. தனிச்சு கூட போட்டியிட வாய்ப்பு இருக்குல்ல பாமக கடந்த காலம் மாதிரி.
பா பாமக தனித்து போடுவதற்கு வாய்ப்பே கிடையாது. அது பாட்டாளி மக்கள் கட்சி என்பது பாஜகவுடைய ஒரு பி டீமா மாறி எவ்வளோ நாட்கள் ஆகிவிட்டது. அப்பாவும் மகன் ரெண்டு பேருமே பாஜகவுடைய அடிமைகளாக மாறிட்டாங்க. அதுல இந்த ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டாக்குள்ள அவங்க போயிட்டாங்க. தமிழ்நாட்டை சீர்குலைப்பதற்கு ஆர்எஸ்எஸ் பல அஜெண்டாக்களை வந்து உருவாக்கியிருக்கு. அதுல சீமான் போனது போல பாமகவும் ஆர்எஸ்எஸ் அஜெண்டாக்கு உட்பட்டது தான். நீங்க வந்து அவங்க அந்த சொந்த ஜாதியை மட்டுமே உயர்த்தி பேசுவாங்க, மற்றபடி ஒரு சமூக நீதி பிரச்சனையெல்லாம் பேசவே மாட்டாங்க. அப்ப அதுவே ஒரு சொந்த சாதியை உயர்த்தி பேசுவது, பெருமையாக பேசுவது, இதுவே ஆர்எஸ்எஸ் அஜெண்டா தான். ஏன்னா ஜாதியவாதிகளை மாற்றணும், ஒவ்வொரு சமூகத்தையும் ஜாதியவாதிகளை மாற்றணுங்கிறது ஆர்எஸ்எஸ் அஜெண்டா. அந்த ஆர்எஸ்எஸ் அஜெண்டாக்குள்ள என்னைக்கோ பாட்டாளி மக்கள் கட்சி போச்சு போயிடுச்சு. அன்புமணியும் அதுக்குள்ள போயிட்டாரு. இவங்க கூட நடக்கிறது கூட்டணி பிரச்சனை கிடையாது. திமுக கூட்டணிக்கு போவதற்காக பிரச்சனை அப்படின்றதெல்லாம் கிடையாது, அல்லது அதிமுக கூட்டணிக்கு போவதற்காக பிரச்சனை அப்படின்றதெல்லாம் கிடையாது. பாஜகவோட கூட்டணியில தான் இருப்பாங்க அவங்க. பாஜகவோட பி டீமா அவங்க என்னைக்கோ மாறிட்டாங்க. நிச்சயமாக இது கூட்டணிக்கான பிரச்சனை அல்ல, இது குடும்ப பிரச்சனை.
சொத்து சேர்ப்பதில் உள்ள பிரச்சனை, தன்னுடைய மகளுடைய வா வாரிசுகளுக்கும் அன்புமணிக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களுடைய பிரச்சனை, பணப்பிரச்சனை, பதவி பிரச்சனை, இதுதான் உண்மை. மற்றபடி கூட்டணியை ராம அன்புமணி தவறான பிரச்சாரம் செய்யப்படுது. அன்புமணி வந்து பாமக பாஜக கூட்டு போனதுனால தான் கட்சி விழுந்துருச்சு, எனவே இவர் திமுக கூட்டணி போவதற்கு இவர் தயாராக இருக்கிறாரு ramadoss, இவர் அதுக்கான முயற்சி எடுக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் கற்பனை.
இல்ல, அவர் மாநாட்டுல பேசினதே அப்படிதான் பார்க்க முடியுது. தம்பி stalin சொல்லியிருக்காரு. கடந்த காலங்கள்ல உங்ககிட்ட வந்து நிக்கணுமான்னு பேசினார் ramadoss. இப்ப தம்பின்னு சொல்ல அந்த நிலைமைக்கு வந்திருக்காருல்ல.
தன்னுடைய மகனால் தனிமைப்பட்ட காரணத்தினால் ஒரு முதல்வரை எதிர்க்க முடியாத ஒரு சூழல் வந்துட்டார். இன்னொன்று, முதல்வர் மீது வந்து முதல்வருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பெரிய ஒரு ஆதரவு இருக்கு இல்லையா, ஒரு பெரிய வரக்கூடிய ஆதரவு இருக்கு. அப்ப தா ஏற்கனவே தமிழ்நாட்டு முதல்வரை இழிவாக அவர் பேசியதுக்கு பிறகு அவருக்கு ஏற்பட்ட சரிவு இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவர் கணக்கில் எடுத்துட்டு தான் இன்னைக்கு தம்பி stalin அப்படிங்கிறாரு. நம்முடைய முதல்வருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு அந்த தேர்ச்சி விகிதங்கள் வந்து அரசு பள்ளியில் உயர்ந்திருக்கு, மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கு. அப்போ இதெல்லாம் தமிழ்நாட்டு அரசினுடைய திராவிட மாடலுடைய அரசினுடைய பங்களிப்பு. இந்த பங்களிப்பு அவருக்கு ஒரு மரியாதை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மரியாதையை மற்ற கட்சிகள் அவருக்கு தர மறுக்கும் என்ற பட்சத்தில் தமிழ்நாட்டில் தனிமைப்பட்டு போவார்கள். அந்த அடிப்படையில் தான் ramadoss தனிமைப்பட்டு போய் ஏற்கனவே தன்னுடைய மகனால் தனிமைப்பட்டு போயிட்டார். மீண்டும் தமிழக மக்களிடமிருந்து தனிமைப்பட்டு போவாது இருப்பதற்கு தான் தம்பி stalin ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறார். மற்றபடி கூட்டணிக்கு வருவதற்கு அவர் வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே முதல்வர் அவர்களும் அறிவிச்சிட்டார். அவர் அப்படி ஒரு கற் அது ஒரு கற்பனை, அது வந்து வதந்தி, அது ஒரு அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறோம், அப்படி ஒரு வாய்ப்பு கிடையாதுன்ட்டார். முன்ன முதல்வரே அறிவிச்சிட்டார்.
இந்த சம்பவத்தை இறுதியா எப்படி சார் பார்க்கலாம் அந்த பாமக பிரச்சனையை?
பாமக பிரச்சனை, பாமக என்ற கட்சி தமிழ்நாட்டில் அழிவது நல்லது, அழிஞ்சு போகணும் தான், அழி அழிந்து போவது நல்லது. என்ன காரணம்னா, ஒரு ஜாதி வெறிய பட்டியல் மக்களுக்கு பட்டியலின மக்களுக்கு எதிராக, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்களில் பட்டியலின மக்கள்ல குறிப்பாக பறையர் மக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு ஜாதி வெறியாட்டத்தை நடத்திய மிகப்பெரிய ஜாதி வெறி கொலைகள், மிக மோசமான கொலைகள் நடப்பதற்கு, இன்னும் சொல்லப்போனால் சாதி மறுப்பு திருமணம் நடப்பதற்கு தடையாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி வீழ்வதுதான் சரி. பாட்டாளி மக்கள் கட்சியில் தமிழ்நாட்டிலிருந்து பெரியார் மண்ணில் இருந்து துடை தெரியப்பட வேண்டும். அப்போதுதான் இந்த பெரியார் மண்ணாக இருக்க முடியும். எனவே பாட்டாளி மக்கள் கட்சி வீழ்வது சரிதான், நல்லது.
நன்றி சார்.